ஏய் ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, அப்படியே ஒரு விதமான ஒரு ஃபேண்டசி கலந்த ஒரு ஹாரர் கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். கதை பயமாக இல்லைனாலும் அந்த ஆம்பியன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பயமாக இருக்கும். அப்படியே டீப்பாக நம்மளை கதைக்குள்ளே கொண்டு போகும். அந்த மாதிரியான ஒரு கதையோட தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். பிலிப்பைன் நாட்டில் செகண்ட் வேர்ல்டு வாரப்போ ஒரு குடும்பம் மட்டும் காட்டு பகுதிக்குள்ளே மாட்டிக்கிட்டு உணவில்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி தன்னுடைய குடும்பம் உணவில்லாமல் கஷ்டப்படுறத பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த படத்துடைய ஹீரோயினான ஒரு சின்ன பொண்ணு உணவு தேடிக்கிட்டு காட்டு பகுதிக்குள்ளே போகும்போது அங்கே ஒரு தேவதை மாதிரியான ஒரு ஃபேரி லேடியை மீட் பண்றா. அந்த ஃபேரி லேடி கிட்ட பல உதவிகளை கேட்கிறா. அந்த ஃபேரி லேடியும் நிறைய உதவிகளை பண்றாங்க. ஆனா அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு உதவிக்கும் இந்த பொண்ணுடைய வாழ்க்கையில குடும்பத்துல பல கொடூரமான மாற்றங்கள் ஏற்பட, அந்த கொடூரமான மாற்றங்கள் என்னென்ன, அந்த கொடூரமான மாற்றங்கள்ல இருந்து இந்த சின்ன பொண்ணு எப்படி தப்பிச்சா அப்படின்ற கதையை ரொம்பவே ஹாரரா அப்படியே ஃபேண்டசியா நமக்கு சொன்ன ஒரு கதை தான் in my mother skin. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜோன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஓப்பனிங் சீனு 1945 பிலிப்பைன்ஸில் நடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுவும் செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சு போன அந்த ஒரு சமயத்தில் இந்த படத்துடைய கதைக்களமானது ஆரம்பிக்க, இப்போ ஓப்பன் பண்ணா கொடூரமான முறையில் வேட்டையாடி சாகடிக்கப்பட்ட மாதிரியான நிறைய பிணங்களை காட்டுறாங்க. அந்த பிணங்களை ஒரு நபர் சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ கொஞ்ச நேரத்துலேயே அவனுக்கு ஒரு மாதிரி உதற ஆரம்பிச்சு அந்த இடத்துல அவன் இறந்து போக, அவன் வாயிலிருந்து இப்படி ஒரு கருப்பு பறவை வெளியில வந்து அப்படியே பறக்க ட்ரை பண்ற மாதிரியான ஒரு காட்சியோடவே இந்த படமானது ஆரம்பிக்க, கட் பண்ணா ஒரு மிகப்பெரிய அரண்மனை மாதிரியான ஒரு வீடை காட்டுறாங்க. ஆக்சுவலி இது பிலிப்பைன்ஸ்ல தான் இருக்கு. இந்த வீட்டுக்கு இப்போ ஜாப்பனீஸ் ஆர்மியை சேர்ந்த ஒரு வண்டி வந்து நிக்குது. அந்த வண்டியில இருந்து ஒரு நபர் இறங்கி இந்த வீட்டுக்குள்ள வரான். இவன் பேர் ஆண்டனியோ. இவன் இப்போ இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட உட்காந்து அப்படியே டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இருக்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பயத்தோட கன்ஃபியூஷனோட தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க வேற யாருமே இல்ல, இவங்க தான் இந்த படத்துடைய மெயின் கேரக்டர்ஸ். இவங்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இதுல ஹஸ்பண்ட் பேர் ஆல்டோ. இந்த ஆல்டோ கிட்ட இந்த ஆண்டனியோ ஒரு மாதிரி மிரட்டுற தோரணையில பேசிட்டு இருக்கான். அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் வேர்ல்டு வார் 2 முடிஞ்சிருக்குது. நாட்டுல பெரும்பாலான பேருக்கு வந்து சாப்பாடுன்ற ஒரு விஷயமே கிடைக்கல. ஆனா இந்த ஜாப்பனியை சேர்ந்த இந்த ஆண்டனியோ வந்து பாத்தீங்கன்னா இவங்க குடும்பத்துக்கு ப்ராப்பரான சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்கான். அதுவும் வந்து இவன் ஜாப்பனீஸ் ஆர்மியை சேர்ந்தவன், இவன் எதுக்கு பிலிப்பைனை சேர்ந்த இவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நம்ம ஆல்டோ இருக்கார் இல்லையா, அவரு போர் சமயத்துல இல்லீகலா சில தங்க கட்டிகளை ஸ்மக்லிங் பண்ணி கொண்டு வந்து இந்த வீட்டுக்குள்ளதான் இங்க மறைச்சு வச்சிருக்காரு போல இருக்குது. அதை இந்த ஆண்டனியோ கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். அது அவனுக்கு வேணும். ஸோ அதனால தான் இந்த சாப்பாடெல்லாம் ப்ரொவைட் பண்ணி கூடவே வந்து பாத்தீங்கன்னா இவங்களை மிரட்டிட்டு இருக்கான். ஆனா ஆல்டோ வந்து பாத்தீங்கன்னா அவர் சைட்ல இருந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை சார், யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க, அது மட்டும் இல்லாம என்கிட்ட இருந்தா நான் அதை கொடுத்துருவேன் சார், அதை வச்சு நான் என்ன சார் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்ப இந்த ஆண்டனியோ கோவப்படுறான். இந்த போர் சமயத்திலையும் உன் குடும்பத்துக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைக்குதுன்னா அதுக்கு காரணமே நான் தான், என்கிட்டயே நீ பொய் சொல்றியா அப்படின்ற மாதிரி அவன் கோவப்பட, அப்ப ஆல்டோவும் சரி அவருடைய மனைவியும் சரி அவங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு எங்க குடும்பத்தை நிம்மதியா இருக்க விடுங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்க. அப்ப இந்த ஆல்டோ அதுக்கப்புறம் அவருடைய மனைவியுடைய ரெண்டு பசங்களை காட்டுறாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு பேர் தலா, பையன் பேர் பயானி. இவங்க ரெண்டு பேருமே இப்போ பயந்து போயிருக்காங்க. இவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்கார லேடி இருப்பாங்க போல இருக்கு. அவங்கள வந்து இந்த பொண்ணு தலா கட்டி பிடிச்சிக்கிட்டு, அவங்க கீழே வந்திருக்கிறவங்க ஜாப்பனீஸ் ஆர்மி தானே, அவங்க நம்ம நாட்டோடைய எதிரி தானே, அவங்க என்ன நம்ம வீட்டில் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடக்கிறது என்னன்னே தெரியாம இந்த குழந்தைங்க பயந்து போயிருக்க. கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரியே காட்டுறாங்க. அந்த ஆண்டனியோ போனதுக்கு அப்புறமா நம்ம ஆல்டோ இருக்கார்லையா, அவர் தன்னுடைய மனைவி கிட்ட நான் உடனே வெளியில போயாகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை கேட்ட மனைவி ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. ஒரு மாதிரி பயப்படுறாங்க. அதுக்கு காரணம் அவங்களுக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லை. இதுல வந்து ஃபேமிலியை விட்டுட்டு இவர் தனியாக போகிறத நினைச்சு ரொம்பவும் பயப்படுறாங்க. ஆல்டோ என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆண்டனியோ உயிரோடு இருக்கிற வரைக்கும் இவங்க குடும்பம் வந்து சேஃபாக இங்கே இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஜாப்பனீஸ் ஆர்மி கிட்ட இந்த பிலிப்பைன்ஸை சேர்ந்த யாரை வேணாலும் கொல்லக்கூடிய ஆர்டரும் இருக்கு. அதனால தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னா அவர் ஏதோ பிளான் பண்ணியிருக்காரு போல இருக்கு. அதுக்காக வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனைவி கிட்ட கொஞ்சம் அப்படியே சமாளிச்சு பேசிட்டே இருக்கும்போது இவங்க வீட்டுக்குள்ள ஒரு ஜாப்பனீஸ் நபர் இருக்கிறத நம்ம தலா பாக்குறா. அவங்க அப்பாவை கூட்டு போறதுக்காக இவர் வந்திருக்காரு போல இருக்கு. ஸோ அப்படியே போயிட்டு தன்னுடைய அப்பா யார் பாத்து அப்படின்ற மாதிரி கேட்க அந்த இடத்துல தான் அப்பா வந்து பாத்தீங்கன்னா கட்டி பிடிச்சி, இங்க பாருமா அம்மாக்கு உடம்பு சரியில்லை, நீ தான் அவங்கள பத்திரமா பாத்துக்கணும், அப்பா கொஞ்ச நாள்ல வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்தபடியா தன்னுடைய பையன் கிட்ட போயிட்டு அம்மா அக்காவை நீ தான் பாத்துக்கணும், அதுக்கப்புறம் உனக்கு தெரியும்ல அது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு நிலைமை கையை மீறி போகும்போது அதை நீ தாராளமா யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்படி ஃபேமிலி எல்லாருக்கிட்டையும் ஒரு பாய் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவர் கிளம்பி போக. இப்போ அப்படியே கட் பண்ணா நம்ம ஆல்டோ வீட்டை விட்டு போய் 2 வாரங்களுக்கு அப்புறமா தான் காட்டுறாங்க. பாவம் இந்த குடும்பத்துக்கு ஒரு ப்ராப்பரான ஃபுட் எதுவுமே கிடைக்கல. அதனால ரொம்ப பசியில வாடி போயிருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டில் எந்த ஒரு ஸ்டோரேஜான உணவுப் பொருட்களும் இல்லை, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. பட் இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அவங்க அம்மா வந்து ஒரு நாள் கூட ப்ரேயர் பண்ணாம இருந்ததில்ல. ஸோ இப்போ அப்படி ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கும்போது தான் அப்பா தலா கேட்கிறா, அப்பா வெளியில போய் 2 வாரம் ஆகுது, அவர் மறுபடியும் வரவே இல்லை, அவருக்கு ஏதாவது ஆயிருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க அதுக்கு அம்மா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் ஆயிருக்காது, நீ அந்த மாதிரிலாம் யோசிக்கவே கூடாது, நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உங்க அப்பாக்கு எதுவுமே ஆகாது, இந்த கேண்டில் தர வெளிச்சத்தை பாத்தியா, நம்ம வீட்டை எப்பவுமே இருள் சூழ விட்டுறவே கூடாது, நம்ம வீட்டுல இந்த ஜோதி எப்பவுமே எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நல்லா நம்பிக்கையை ஊட்டிட்டு இவங்க ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்க நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ திடீர்னு கீழே அப்படியே மயங்கி விழ ஆரம்பிக்கிறாங்க. ரத்த ரத்தமா வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்கள கொண்டு போயிட்டு இந்த குழந்தைங்களும் இந்த வீட்டுல வேலை செய்யக்கூடிய அந்த வேலைக்கார அம்மாவும் வந்து பெட்ல படுக்க வைக்கும் போது அப்பதான் நம்ம தலா சொல்றா, இங்க பாருமா, இதுக்கு மேல என்னால காத்திருக்க முடியாது, வீட்டுல சுத்தமா சாப்பாடு இல்ல, அப்பா வருவாருன்ற நம்பிக்கையும் எனக்கு இல்ல, அதனால நான் வெளியில போயிட்டு கொஞ்சம் சாப்பாடு தேடிட்டு வரலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அப்ப அப்படியே இந்த அம்மா ஒரு மாதிரி ஆக்ரோஷமா மாறி, யார் உனக்கு இப்படி எல்லாம் பேசுறதுக்கு தைரியம் கொடுத்தது, ஒழுங்கா ரூமுக்கு போய் படு அப்படின்ற மாதிரி கத்தி விட்டுற. கட் பண்ண அடுத்த காட்சிகள்லயே தலா தன்னுடைய தம்பி கிட்ட பேசி, இதுக்கு மேல வேலைக்காகாதரா, நம்ம எப்படியே உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அம்மாக்கு இன்னும் தான் வந்து உடம்பு சரியில்லாம போகும், சாப்பிட்றதுக்கு முதல்ல சாப்பாடு வேணும், அதை முதல்ல நம்ம தேடி கண்டுபிடிப்போம்டா அப்படின்ற மாதிரி சொல்ல அப்ப தம்பி என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்த ஒரு ட்ரால இருந்து ஒரு துணியால சுத்தப்பட்ட ஒரு பொருள் மாதிரி எடுக்கிறான். என்னன்னு பார்த்தா அது ஒரு கன். இதை தான் அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு போயிருப்பாரு, ஆபத்து காலத்துல நீ இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அதை எடுத்துக்கிட்டு இந்த 2 குழந்தைகளும் இந்த வீட்டை விட்டே ஒரு காட்டு பகுதிக்குள்ள போக இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல வேலை செய்யக்கூடிய அந்த வேலைக்கார அம்மா பாத்துறாங்க. பட் ஆனா எதுவுமே சொல்லல, அந்த அம்மா கிட்டயும் அவங்க கூப்பிட்டு சொல்லல. இவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்றது நமக்கு புரியல. பட் இந்த குழந்தைங்க தன்னந்தனியா காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்படி இவங்க நடந்து போகும்போது காட்டுக்கு நடுவுல ஒரு சின்ன வீடு இருக்கிறத இவங்க பாக்குறாங்க. இவங்க அவங்களுடைய வீட்டோடைய கேட்டை தாண்டி அந்த காட்டு பகுதிக்குள்ள வந்தது கிடையாது. சோ முதல் முதலா காட்டுக்குள்ள இப்படி ஒரு வீடை பார்த்த உடனே சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்றதுக்காக முதல்ல தலா மட்டும் உள்ள போற. அப்படி போகும்போதே அந்த வீடு ஓப்பன்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு நடுவுல ஒரு தட்டு, அந்த தட்டுல இப்படி ஒரு சாக்லேட்டும் இருக்கு. அந்த சாக்லேட்டை பார்த்த உடனே தலாக்கு வேற எதுவுமே தோணல, யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பார்க்கணும் எதுவுமே தோணாம நேரா போனவ அந்த சாக்லேட் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்க அப்ப அந்த வீட்டுல ஜிகு ஜிகுன்னு ஒரு வித்தியாசமான ஒரு உருவம் கிராஸ் ஆகுற மாதிரி நமக்கு காட்டுறாங்க.
அதை பார்த்த தலா யாரோ ஒருத்தங்க அந்த பக்கம் போன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப போய் பாக்குறா. அந்த இடத்துல அவ ஒரு காட்சியை பாக்குறா. ரொம்ப மோசமான கோரமான காட்சி. ஒரு லேடி படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அவங்க உடம்பு முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா கரப்பாம்பூச்சியும் ஈயும் கலந்த மாதிரியான ஒரு பறக்கிற பூச்சி, அதை உடம்பு முழுக்க முச்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு காட்சியை பாக்குறா. அந்த லேடி மூச்சு பேச்சு இல்லாம இருக்காங்க. கிட்டத்தட்ட இறந்து போன நிலைமையில இருக்கிறத பார்த்த உடனே இப்ப பயந்து போன தலா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு வெளியில வந்து முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட சொல்றா. அப்படியே பதட்டமா ரெண்டு பேரும் வந்து வேகமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி இந்த காட்டு பகுதிக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்க அப்படியே கட் பண்ணி இப்ப வீட்டுல தான் காட்டுறாங்க. இந்த வேலைக்கார லேடி பசங்க வீட்டுல இல்லாத சமயத்தை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க எதையோ தேடிட்டு இருக்காங்க. அந்த வீடு முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டுடைய அம்மா அந்த ஒய்ஃப் அவங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்காங்க. வெளியில பசங்களும் இல்ல. இதை வந்து இந்த வேலைக்கார லேடி யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒன்றத்தை தேடிட்டு இருக்க. இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா பசங்க வெளியில போறாங்கன்றத அவங்க அம்மா கிட்ட சொல்ல போல இருக்கு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே பசங்களுடைய சத்தம் எதுவுமே கேட்காததுனால அந்த அம்மா முழிச்சு வெளியில வந்து பார்த்தா பசங்களை காணோம், ஐயோ பசங்களை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடு முழுக்க தேட, இதுல வேற அந்த வேலைக்காரி ஏதோ ஒன்று தேடிட்டே இருக்கும்போது கரெக்டா இவங்க வெளியில வந்துட்டு பசங்களை காணோம், எங்க பசங்களை பாத்துக்காம என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி கத்த நைசா அதுக்குள்ள அந்த வேலைக்காரியும் பசங்களை தேடுற மாதிரி தேட ஆரம்பிச்சிட. இங்க அப்படியே கட் பண்ணி காட்டுக்குள்ள தொலைஞ்சு போன நம்ம பசங்களை தான் காட்டுறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வழி தெரியாம இப்படி அப்படிமா ஓடிட்டே இருக்க அப்ப நம்ம தலா கண்ணுக்கு தூரத்துல அவங்க அப்பா நடந்து போற மாதிரி தெரியுது. அதை பார்த்த உடனே அப்பான்னு கத்திக்கிட்டு அந்த உருவத்து பின்னாடி இவ ஓட இதுக்கிடையில வந்து தம்பியை மிஸ் பண்ணிடுறா. சோ காட்டுக்கு நடுவுல அக்காவும் தம்பியும் வேற வேற பாதையில பிரிஞ்சுட்டாங்க. இதுல கொஞ்ச நேரம் காட்டுக்குள்ள அவங்க அப்பா பின்னாடி ஓடினதுக்கு அப்புறமா தான் தலாக்கு ரியலைஸ் ஆகுது கூட வந்து தம்பியை காணோம்னு சொல்லிட்டு. சோ அப்படியே நடுவுல நின்னு தம்பி தம்பின்னு சொல்லிட்டு அவ கத்திட்டு இருக்க இன்னொரு பக்கம் தொலைஞ்சு போன தம்பி பயானியை தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா கையில கண்ணை வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் அக்கா அக்கான்னு கத்திக்கிட்டு ஓடிட்டே இருக்க அப்போ ஒரு இடத்துல ஒரு ஓட மாதிரி ஓடிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒரு குடும்பமே கோரமான முறையில இறந்து போய் இருக்கக்கூடிய ஒரு காட்சியை அவன் பாக்குறான். அதை பார்த்து அவன் ஷாக் ஆகி போய் நின்னுட்டு இருக்க இங்க அப்படியே கட் பண்ணி தம்பியை தான் தொலைச்சிட்டோம், அட்லீஸ்ட் கண் முன்னாடி போயிட்டு இருக்கக்கூடிய அப்பாவாச்சு தேடி பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போன பாதையிலேயே அப்பா அப்பான்னு கத்திட்டு போற நம்ம தலாவை தான் காட்டுறாங்க. கொஞ்ச தூரம் அப்படியே அப்பா அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டு டீப் ஃபாரஸ்ட்குள்ள அவ போயிட்டே இருக்க அப்ப அந்த ஆழ்ந்த காட்டுக்குள்ள இப்படி ஒரு வீடை நம்ம தலா கண்டுபிடிக்கிறா. அந்த வீடு உள்ள பாக்கிறதுக்கு ஒரு அரண்மனை மாதிரி தான் இருக்கு. ஆனா பாழடைஞ்சு போயிருக்குது. சோ இப்ப அப்படிப்பட்ட வீட்டுக்குள்ள நம்ம தலா உள்ள போக அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டே இருக்கா. அப்ப சடனா அவளுக்கு பின்னாடி ஒரு சத்தம், கரெக்டான இடத்துக்கு தான் நீ வந்திருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு திரும்பி பார்த்தா இப்படி ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி ஏஞ்சல் மாதிரியான ஒரு லேடி வந்து நிக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னா தலா கொஞ்சம் லைட்டா பயப்படுறா. பட் இருந்தாலும் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பயம் போயிட இப்ப அந்த ஏஞ்சல் நம்ம தலாவை பார்த்துட்டு உன்ன மாதிரியான தூய்மையான இதயம் கொண்டவர்களால மட்டும்தான் இந்த இடத்தையே கண்டுபிடிக்க முடியும். உனக்கு என்ன வேணும்ன்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உங்க அப்பா இருக்காரா இல்லையா, இறந்து போயிட்டாரா உயிரோட இருக்காரா, வீட்டுக்கு வருவாரா இல்லையா, அதுதானே உனக்கு தெரியணும். கண்டிப்பா உங்க அப்பா வருவார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப என் தம்பி பயானின்னும் போது அவனை பத்தி நீ கவலையே படாத, அவன் எப்பயோ வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம தலா கேட்கிறா. அப்ப அந்த லேடி கையை காட்ட அவங்க கையில அந்த வித்தியாசமான பூச்சி வந்து உக்காருது. இதோ இது இருக்கு இல்லையா, இதுதான் என்ன வாழ வைக்குது, இதுக்கு எல்லாமே தெரியும், இதுதான் எனக்கு உண்மையை சொல்லுச்சு, அதே மாதிரி கண்டிப்பா உனக்கும் உண்மையை சொல்லும். இதுக்கப்புறம் உனக்கு எந்த ஒரு உதவி தேவைப்பட்டாலும் நான் இங்கே தான் இருப்பேன், நீ எப்போ வேணாலும் இங்கே வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஏஞ்சல் வந்து அப்படியே கண் முன்னாடி அங்கே மறைஞ்சு போயிட. இப்போ கொஞ்ச நேரத்துல நம்ம தலா அங்கேருந்து தப்பிச்சு வெளியில வரா. வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வேலைக்காரமா தேடிக்கிட்டு வந்துறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சி எங்கம்மா போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ வீட்டுக்கு கூட்டு போயிட அங்கே நம்ம தலாவுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்றாங்க. இங்க பார், நீ வெளியில போனதே தப்பு, இதுல தம்பியை வேற கூட்டு போயிருக்க, அவனுக்கு ஏதாவது ஆயிருந்தா உன்னால என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லம்மா நம்ம வீட்டில் உணவுப் பொருட்கள்லாம் கம்மியாயிடுச்சு, உங்களுக்கு வேற உடம்பு சரியில்லை, அப்பா வர மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ரொம்ப கோவமா, இங்க பார் உங்க அப்பா வருவார், கண்டிப்பாக வருவார், அது வரைக்கும் நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது, அதுதான் உங்க அப்பா சொன்னது, ஸோ ஒழுங்கு மரியாதையா நாங்கள் சொல்றதை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டிலே இரு அப்படின்ற மாதிரி அனுப்பி வைக்க நம்ம தலா வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக போயிட்டு படுத்துறா. அப்படியே இந்த நாளும் முடியுது. அப்படி முடியும் போது தான் தலா அந்த காட்டு பகுதிக்குள்ள ஒரு வீடு பார்த்தால அந்த வீட்டில் கூட ஒரு லேடி இறந்து போன மாதிரி இருந்தாங்களே, அவங்க கையில ஒரு கடி கடிச்ச மாம்பழம் மாதிரி இருக்கக்கூடிய காட்சியை நமக்கு காட்டுறாங்க. அதை காமிச்சிட்டு அப்படியே கட் பண்ணி அன்னைக்கு ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருக்கக்கூடிய தலாவுடைய ரூம்ல தான் இப்ப காட்டுறாங்க. அன்னைக்கு ராத்திரியே நம்ம தலாவுடைய ரூமுக்கு அந்த ஏஞ்சல் மறுபடியும் வராங்க. வரும்போதே கையில ஒரு மாதிரி ஒரு பாட்டில் மாதிரி தான் எடுத்துட்டு வராங்க. அதை நேரம் வந்து நம்ம தலா கிட்ட கொடுத்து, இங்க பாரு உங்க அம்மாவுடைய உடல் நிலைமை ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, அதை குணப்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தை தான் நான் இதுல கொண்டு வந்திருக்கேன், இதை யூஸ் பண்ணாலே போதும் உங்க அம்மா வந்து பழைய நிலைமைக்கு ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த பாட்டில கொடுத்துட்டு அந்த ஏஞ்சல் அங்கிருந்து மறைஞ்சு போயிட ஒரு குழப்பமான நிலைமையில இந்த தாலா பொண்ணு தூங்க போயிடா. அதுக்கப்புறம் கட் பண்ணி அடுத்த நாள் காலைல எழுந்து பார்த்தா பக்கத்துல தம்பி ஒரு மாதிரி பேய் அடைஞ்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கான். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அவனுக்கு வந்து ஒரு மோசமான கனவை பத்தி தான் அவன் சொல்றான். அந்த கனவுல வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய அக்கா அம்மா அப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே திடீர்னு காணாம போனதாகவும் அதுக்கப்புறம் பார்த்தா செத்து போய் கிடக்கிறதாவும் இந்த பையன் சொல்றான். அதை பார்த்ததுல இருந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி பயம் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்பவும் பயமா இருக்கு, நம்ம ஃபேமிலிக்கு ஏதோ ஒன்று ஆக போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க ரொம்ப பயந்து போய் சொல்ல, அப்ப நம்ம தலா வந்து பாத்தீங்கன்னா இங்க பாரா அந்த மாதிரிலாம் நடக்காது, ஏன்னா காட்டுக்குள்ள நான் ஒரு லேடியை பார்த்தேன், அவங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ண போறாங்க, அதனால நீ கனவுல பார்த்ததெல்லாம் நடக்கவே நடக்காது, அது ஜஸ்ட் கனவு தான், நீ ஒன்றும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இங்க அந்த சீன் அப்படியே கட் பண்ணா இந்த வீட்டுடைய வேலைக்காரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வீட்டுக்கு வெளியில தூரத்துல யார் கூடயோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. யார் கூடடா இவங்க இப்படி ஒளிஞ்சு மறைஞ்சு நின்னு பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப கிட்ட போய் பார்த்தா அந்த ஆண்டனியோ அவன் எதுக்கு இந்த வீட்டு வேலைக்காரியோட பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் எவ்வளவு மிரட்டி பார்த்துட்டான் நம்ம ஆல்டோவை, அந்த தங்கம் இருக்கிற இடத்த சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம ஆல்டோ சொல்லவே இல்லையா. சோ அதனால தான் மறைமுகமா இந்த வீட்டு வேலைக்காரியை மிரட்டி வீட்டுல அந்த தங்கம் இருக்கு அதை தேடி கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியது உன் வேலை அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருப்பான் போல இருக்கு. அதனால தான் இந்த வேலைக்காரம்மா வந்து பாத்தீங்கன்னா பசங்க இல்லாதப்போ வீடு முழுக்க தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மறைச்சு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்கத்தை தான் வந்து இவங்க தேடிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. ஸோ இவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் எவ்வளோ தேடி பார்த்துட்டேன், ஆனால் அது கிடைக்கல, எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி இவங்க கெஞ்சிட்டு வீட்டுக்குள்ள போக அப்படியே அன்னைக்கு ஈவினிங் இப்போ காட்டுறாங்க. நம்ம தலா வந்து ரூம்ல படுத்துக்கிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கா, என்ன பண்ணலாம் அடுத்து, என்ன நடக்குதுங்க நம்மளை சுத்தி, யார் அந்த லேடி, இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்போ திடீர்னு அம்மா ரூம்ல இருந்து சத்தம் வருது. என்னது சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அவங்க கீழே விழுந்து கிடக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ரத்த ரத்தமா வாந்தி எடுத்து வச்சிருக்காங்க. அவ்வளவுதான், அவங்கள கூட்டு போயிட்டு பெட்ல படுக்க வச்சு பாவம் தாலாவால தன்னுடைய அம்மா இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறத பார்க்க முடியல. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ப்ரே பண்றா, முட்டி போட்டு எங்க அம்மாவை காப்பாத்துங்க, கடவுளை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ப்ரே பண்றா. அதெல்லாம் ப்ரே பண்ணி முடிச்சுட்டு இப்போ எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் அன்னைக்கு ராத்திரி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த ஏஞ்சல் கொடுத்த அந்த பொருளை எடுத்துக்கிட்டு தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக வரா. அவங்க அம்மா ஒண்ணுமே முடியாம அப்படியே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் சுருங்கி போய் படுத்துட்டு இருக்கும் போது அந்த டப்பாவை இப்போ அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படி எடுத்து பார்க்கறா. என்னன்னு பார்த்தா அதுக்குள்ள அந்த ஏஞ்சல் சொன்னாங்க தெரியுமா ஒரு பூச்சி, அந்த பூச்சி தான் இருக்கு. அது அப்படியே இப்போ தாலா தன்னுடைய அம்மா மேல விட அந்த பூச்சி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரம் சுத்திட்டு டக்குன்னு அவங்க வாய்க்குள்ள போயிடுமா. அப்படி வாய்க்குள்ள போன கொஞ்ச நேரத்துலயே அவங்க அம்மா உடம்பெல்லாம் முறுக்க ஆரம்பிக்குது. ஒரு மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி ஆகி எழுஞ்சு உட்காந்து தாலாவை ஒரு பார்வை பார்ப்பாங்க பாருங்க. அந்த இடத்துல அந்த சீன் கட் ஆகுது. கட் பண்ணா அடுத்த நாள் காலையில இப்ப தாலாவுடைய அம்மா வந்து ரொம்ப ஆல்ரைட்டா உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நேற்று இருந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்க ரொம்ப நார்மலா உட்காந்துருக்காங்க. இதை பார்த்தா நம்ம தாலா வந்து பாத்தீங்கன்னா, அம்மா உங்களுக்கு பூர்ணமா குணமாயிடுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் வந்து நான் காட்டு பகுதிக்குள்ள ஒரு ஃபேரி லேடியை பார்த்தேன், அவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு ஏதாவது இவங்க ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா எதுவுமே ரியாக்ட் பண்ணாம அப்படியே ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. இந்த சிரிப்புக்கு பின்னாடி என்ன அர்த்தம் அப்படின்றது நம்ம தாலாக்கு புரியல. ஆனா அடுத்த காட்சியிலேயே நார்மலா இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தாலாவுடைய அம்மாவை தான் காட்டுறாங்க. அவங்க கண்ணாடி முன்னாடி தலையை விரிச்சு போட்டுட்டு ஒரு மாதிரி பேய் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க முதுகு பகுதியில் ஒரு கட்டி மாதிரி காட்டுறாங்க. அது கட்டி கிடையாது, அவங்க வாய்க்குள்ள பூச்சியில அந்த பூச்சி அதுதான் வந்து ஒரு கூடு மாதிரி அவங்க முதுகுல கட்டிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம அவங்களை ஏதோ வந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரியான ஒரு காட்சியை நமக்கு காட்ட இப்போ அப்படியே கட் பண்ணி அடுத்த நாள் காலையில காட்டுறாங்க. நம்ம தாலாவுடைய தம்பி இருக்கான் இல்லையா, அவன் தூக்கத்துல இருந்து மூச்சு பார்க்கறான். அப்ப வெளியில யாரோ திபு திபுன்னு ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. யாரா அது நம்ம வீட்டுக்குள்ள இப்படி ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்குறான். அப்படி பார்க்கும்போது கீழே யாரோ ஓடி போன மாதிரி இருக்கு. யார் அது ஓடி போனது அப்படின்னு சொல்லிட்டு யாரு யாருன்னு கேட்டுக்கிட்டே இப்ப கீழே வந்து பாக்குறான். பார்த்தா அவங்க அம்மா தான். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஃப்ளோர்ல அவங்களே படுத்துக்கிட்டு பேய் பிடிச்ச மாதிரி அவங்க கையை அவங்க கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டே இப்ப அப்படியே நிமிந்தி உன ஒரு பார்வை பார்ப்பாங்க பாருங்க, ரொம்ப விகாரமா கோரமா. அவ்வளவுதான். இப்படி அம்மாவை பார்த்தவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா திபு திபு திபுன்னு ஓடி அவனுடைய ரூம்ல லாக் பண்ணிக்க அப்புறம் கொஞ்ச நேரத்திலே இந்த வீட்டு வேலைக்காரியை தான் காட்டுறாங்க. அப்படி வந்து ரொம்ப மோசமா மாறி போயிருந்த நம்ம தாலாவுடைய அம்மாவை இந்த வீட்டு வேலைக்காரி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எடுத்துன்னு வந்து பெட்ல படுக்க வச்சுட்டு தாலாவுடைய அம்மா ரொம்ப டயர்டா ஒண்ணுமே அசைவே இல்லாம படுத்திருக்கிறத பார்த்த உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த ரூம்ல ஏதாவது அந்த தங்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம்லயும் தேட ஆரம்பிக்க, அப்படி அவங்க தேடிட்டே இருக்கும்போது பின்னாடி ஒரு காட்சியை காட்டுறாங்க பாருங்க. நல்லா சாதாரணமா ரொம்ப வீக்கா படுத்துட்டு இருந்த தாலாவுடைய அம்மா அப்படியே எந்திச்சு உட்காந்து வானத்தை பார்த்து அப்படியே வாயை பொளக்குறாங்க. வாயிலிருந்து நாக்கு அப்படியே நீள ஆரம்பிக்குது. இந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி அந்த வேலைக்காரியால அங்க இருக்க முடியும்? அவ்வளவுதான். வேக வேகமா வெளியில ஓடி வந்து அந்த ரூமை ஒரு சாவியை போட்டு லாக் பண்ணிட்டு அந்த சாவியை எடுத்துட்டு வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பைபிள்ல வச்சு லாக் பண்ணிட்டு, கடவுளே இதுகிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டே அவங்க கிளம்பி போயிட இதை நம்ம தம்பி பாக்குறான். என்னதான் இவங்க பைபிள வச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க அம்மா ரூமுடைய சாவி அதுக்குள்ள இருக்கு. அதை அவன் அப்படியே பார்த்துட்டு இருக்க அப்படியே கட் பண்ணி இங்க நம்ம தாலாவை தான் காட்டுறாங்க. அவ கையில ஒரு கூடிய வச்சுக்கிட்டு அந்த ஃபேரி லேடியை மீட் பண்ணா தெரியுமா, அந்த ஒரு காட்டு பகுதிக்குள்ள தான் இப்ப அவ போயிருக்கா. அந்த பாழடைஞ்ச வீட்டுக்குள்ள அங்க உள்ள போய் பாக்குறா, யாருமே இல்ல. சுத்தி முத்தி தேடி பார்த்துட்டே இருக்கும்போது அப்ப பின்னாடி கரெக்டா அந்த ஃபேரி லேடி வராங்க. வந்துட்டு, வா தாலா, நீ வருவேன்னு எனக்கு தெரியும், இப்போ உங்க அம்மாக்கு பூர்ணமா குணமா இருக்குமே, அது நானே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், உங்க அம்மா குணமாயிட்டாங்க தானே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமா குணமாயிட்டாங்க, ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி நம்ம தாலா சொல்ல, அப்படின்னா இப்போ எதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த லேடி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம தாலா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சுத்தமாக சாப்பிட்றதுக்கு சாப்பாடே இல்லை, எங்கள் குடும்பமே பசியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சாப்பாடு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொடக்கு ஒன்று போகிறாங்க. அப்படி போட்ட உடனே அங்கே ஒரு டேபிள், அந்த டேபிள் முழுக்க நிறைய பூச்சிங்க முச்சிட்டு இருந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ அந்த பூச்சிங்கெல்லாம் பறக்க ஆரம்பிச்சா அந்த டேபிள்ல ஒரு மிகப்பெரிய விருந்தே இருக்கு, விதவிதமான ரகரகமான உணவுகள். அதை பார்த்த உடனே தாலாக்கு ஒரே சந்தோஷம். போ தாலா போய் சாப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தாலாவும் போய் சாப்பிட்றா. கூடவே வந்து பாத்தீங்கன்னா அவ கொண்டு போன கூட முழுக்க அந்த உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் அடுக்கிக்கிட்டே இருக்கும்போது அப்ப பின்னாடியில இருந்து அந்த ஃபேரி லேடி, நீ வளர்ந்துட்ட தாலா, சுயமா யோசிக்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்ட, இதுக்கப்புறம் உன்னால தனியாவே செயல்பட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல அது ரொம்ப சந்தோஷமா நம்ம தாலா கேட்டுட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்ப வீட்டுக்கு வரா. வந்து பார்த்தா நம்ம தாலாவுடைய தம்பி அவங்க அம்மாவுடைய ரூமை பார்த்த மாதிரி ஒரு மாதிரி கோமா உட்காந்துட்டு இருக்கான். டேய் இங்க நான் பண்ற, இங்க பாரு நான் எவ்வளவு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம தாலா சொல்ல அப்படியே அந்த சாப்பாடை தம்பி தட்டி விட்டுருவானா. தட்டி விட்டுட்டு கோவப்படுறான், எல்லாமே உன்னாலதான், என்னைக்கு நீ அந்த லேடியை பார்த்துட்டு வந்தியோ அன்னில இருந்து தான் இதெல்லாம் நடந்துச்சு, அம்மா எவ்வளவு விகாரமா மாறி இருக்காங்க தெரியுமா, அதை நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமோடைய கீயை கொடுத்துட்டு இப்ப அவன் அங்கிருந்து போயிட நம்ம தாலாக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காக இவன் இப்படி எல்லாம் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இப்ப கட் பண்ணா அப்படியே அன்னைக்கு ராத்திரி ஆயிடுது. தம்பி மட்டும் தனியா தூங்கிட்டு இருக்கான். இவளும் போயிட்டு பக்கத்துல அவருடைய பெட்ல படுத்துக்கிறா. அதுக்கப்புறம் சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இப்ப சடனா அவ ரூம்குள்ள யாரோ வந்த மாதிரி இருக்கு. போர்வையை விளக்கிட்டு பார்த்தா யாருமே இல்ல. சரி ஒருவேளை இது நம்ம பிரம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தூங்கலான்னு பார்த்தா அப்ப அவளுடைய கட்டில் கடியில யாரோ ஒருத்தங்க அசைற மாதிரியான ஒரு சவுண்ட் கேக்குது. அதை கேட்டு பயந்து போன தாலா அப்படியே பொறுமையா எட்டி பார்த்தா அந்த கட்டில் கடியில இருந்து இப்படி ஒரு முகம் இவளை பார்த்துட்டு இருக்குது. ஆக்சுவலி அது அவங்க அம்மா தான். அதை பார்த்த உடனே பயந்து போன தாலா அப்படியே பெட்ஷீட்டை போத்திக்க இப்ப கொஞ்ச நேரத்திலேயே அவளுக்கு வெளியில இருந்து சவுண்ட் கேக்குது. அதுவும் அவங்க வீட்டு நாய் குலைக்கிற சவுண்ட் கேக்குது. அதுவுமே கொஞ்ச நேரத்துல அமைதியாயிடுது. என்னடா அமைதியாயிடுச்சு, நாய் முனகுற மாதிரி வேற இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம தாலா இறங்கி வந்து பார்த்தா அங்க அவங்க வீட்டு நாயை அவங்களுடைய அம்மா கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கோரமான காட்சியை பார்த்து வெடவெடுத்து போன நம்ம தாலா அப்படியே பார்த்துட்டு நிக்க அப்ப அப்படியே திரும்பி அவங்க அம்மா ரொம்ப கோரமா அப்படியே தாலாவை பாக்குறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரத்துல இவளையும் கடிக்கிறதுக்காக இப்ப ஓடி வர வேகமா உள்ள வந்து தாலா கதவை சாத்திக்கிறா. அப்ப அந்த இடத்துக்கு அவருடைய தம்பி வந்துறான். வந்துட்டு வெளியில யாரு, அம்மா தானே அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் வேணாம்னு சொல்ல கதவு ஓபன் பண்ண அந்த இடத்துல தாலாவுடைய அம்மா ரத்த கிளறியா கீழே விழுந்து கிடக்குறாங்க. அவங்களுக்கு பக்கத்துலேயே இப்படி ஒரு கருப்பு பறவை துடிச்சிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம முதல் சீன்லயே பார்த்தோம். வேற ஒரு நபருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஆயிட்டு இருந்தது. அது இப்போ நம்ம தாலாவுடைய அம்மாக்கு நடக்க பாவம் பசங்க என்ன பண்ணுவாங்க, அம்மாவாச்சு அப்படி விட்டுற முடியாது இல்லையா. சோ அதனால ரெண்டு பேருமே எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்க அம்மாவை தூக்கிட்டு போயிட்டு அவங்க பெட்ரூம்ல படுக்க வச்சு அந்த பெட்ரூமையே லாக் பண்ணிட்டு அந்த அறைக்கு முன்னாடி இப்படி ஒரு லாந்தர் விளக்க வச்சுக்கிட்டு உட்காந்துக்க இந்த இடத்துல தான் தாலா தன்னுடைய தம்பி கிட்ட சொல்றா, எல்லாமே ஏன் தப்பு தான், என்னாலதான் இதெல்லாம் நடந்திருக்குது, என்ன மன்னிச்சிரு, இதை எப்படியாவது நான் சரி செய்ய பாக்குறேன் அப்படின்ற மாதிரி தம்பிக்கு அவ ப்ராமிஸ் பண்ணி கொடுக்க அப்படியே இப்ப அந்த வீட்டுக்கு வெளியில தான் காட்டுறாங்க. இவ்வளவு நேரமா ஃபேரி ஃபேரி ஏஞ்சல்னு சொல்லிட்டு இருந்த அந்த ஒரு லேடி இந்த வீட்டுக்கு வெளியில வரா. தாலாவுடைய அம்மாவுடைய வாயிலிருந்து வந்த அந்த பறவையை எடுத்து இப்ப அப்படியே அவ கடிச்சு திங்குறா. இந்த இடத்துல அப்படியே கட் பண்ணி இப்ப அடுத்த நாள் காலையில விடிய வீட்டுக்கு வெளியிலேயே தாலாவுடைய தம்பி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த இறந்து போன டாகை ரொம்ப ஆசையா வளர்த்த அந்த டாகை அவன் புதைச்சிட்டு இருக்க அப்படியே உள்ள நம்ம தாலாவை தான் காட்டுறாங்க. அம்மாவுடைய ரூம் முன்னாடி இப்படி பயந்து போய் உட்காந்துட்டு இருக்க நம்ம தாலா முன்னாடி அந்த மர்மமான ஃபேரி இப்ப மறுபடியும் வரா. அவளை பார்த்த உடனே நம்ம தாலா கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிக்கிறா. எல்லாம் உன்னாலதான், உன்னை நம்புனதுனால தான் இப்படி ஆயிடுச்சு, மறுபடியும் என் அம்மாவை பழைய மாதிரி மாத்தி கொடு, மாத்தி கொடு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அதுக்கு அந்த ஃபேரி என்னமா சொல்ற, நீ கேட்டதை தானே நான் கொடுத்தேன், இப்ப கூட நான் உனக்கு உதவி பண்ண தானே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா பேச, இல்ல நீ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா நம்ம தாலா பேசுறா. இங்க இருந்து போ, எங்க அம்மாவை எனக்கு ஒழுங்கா கொடு அப்படின்ற மாதிரி இவ தலைமுடியை பிச்சுக்கிட்டு கத்த, பசங்களை அடம் பிடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பேய் மாதிரி இவ கத்த. இதை கேட்ட அந்த மர்மமான ஃபேரி என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா உனக்கு என்னுடைய உதவி தேவை, அந்த உதவி தேவைப்படும் போது என்னை எங்க வந்து பார்க்கணுன்றது உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப அந்த ஃபேரி மறைஞ்சு போயிட, அப்ப சடனா தாலாவுடைய வீட்டுக்குள்ள இருந்து டமால் டுமில்னு சவுண்ட் கேக்குது. என்னன்னு பார்த்தா அந்த வீட்டுடைய பேஸ்மெண்ட்ல இந்த ஆண்டனியோ இருக்கான் பாத்தீங்களா, அவன் வந்து இந்த வீட்டு வேலைக்காரியை அடிச்சு துன்புறுத்திட்டு இருக்கான். இத்தனூண்டு வீட்டுல அந்த தங்கத்தை தேடுறதுக்கு உனக்கு என்ன அவ்வளவு பெரிய கஷ்டமா, ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா தேடினியா இல்லைன்னா நீ திருடி மறைச்சு வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி கன் பாயிண்ட்ல அந்த வேலைக்காரியை போட்டு இவர் மிரட்டிட்டு இருக்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாலா இதை பாத்துறா. இப்படி இவ பார்த்ததை அந்த ஆண்டோனியோ வேற பாத்துற. அவ்வளவுதான், ஒரு சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஒழுங்கு மரியாதையா உங்க அப்பா எங்க மறைச்சு வச்சிருக்கான் அந்த தங்கத்தை சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்ப தாலா அழுதுகிட்டே, என்னது எங்க அப்பா மறைச்சு வச்சிருக்காரா, எங்க அப்பா இருக்காரா, அவர் உயிரோட தான் இருக்காரா, அவர் வருவாரா அப்படின்னு கேட்கும்போது அப்ப இந்த ஆண்டனியோ சொல்றான், அவன் சரியான ஒரு துரோகி, அவன் பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பா அவன் இந்நேரத்துக்கு உயிரோடவே இருக்க மாட்டான், அவன் செத்து போயிருப்பான், ஒழுங்கு மரியாதை அந்த தங்கத்தை கொடு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஒரு கோவத்துல இந்த பொண்ணு இல்ல எங்க அப்பா செத்துருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி கத்திட்டே இருக்கும்போது அந்த இடத்துல இந்த மோசமான ஆண்டனியோ வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்பா ஒளிச்சு வச்சிருக்க தங்கத்துக்காக இந்த குடும்பத்தையே சூறையாடினாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து இந்த பொண்ணை சுடலாம்னு சொல்லிட்டு இப்போ போகும்போது அப்ப இவன் பின்னாடி ஒரு கன் இவனை பாயிண்ட் பண்ணுது. வேற யாருமே கிடையாது, நம்ம தாலாவுடைய தம்பி தான். அவங்க அப்பா சொல்லிட்டு போன மாதிரி அந்த கன்னை எடுத்துக்கிட்டு பாயிண்ட் பண்ணி நிக்க, ஆனா பாவம் சின்ன பையன், அவனுக்கு சுட தெரியல. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆண்டனியோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அப்படியே கிட்ட வந்து சுற்றுவியா பொடி பயலே, முதல்ல உனக்கு கன் எடுத்து குறிப்பாக்க தெரியுமாடா, இதா என் தலையில வைக்கிறேன் சுடுறா சுடுன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா சொட்ட தலையன் சின்ன பையன் கூட பார்க்காம நம்ம தாலாவுடைய தம்பியை வயிற்றுலேயே சுட்டுற. இதை பார்த்த தாலாவால தாங்கிக்கவே முடியல. அப்படியே தம்பி தம்பின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுகிட்டே இருக்கும்போது அப்ப அடுத்து நம்ம தாலாவையும் சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கிட்ட வரும்போது தான் அப்ப நம்ம தாலா புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்தை யோசிக்கிறா. அப்படியே அவன் பக்கம் திரும்பி இவ கையில வச்சிருக்கக்கூடிய அவங்க அம்மா அறையுடைய சாவி இருக்கு இல்லையா, அதை காமிச்சு நீ தேடுற தங்கம் இந்த ரூம்குள்ள இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த சாவியை கொடுக்க, அந்த சாவியை பார்த்தோன்னா இவனுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம். ஸோ தங்கத்து மேல இருந்த பேராசையால அவன் எதுவுமே யோசிக்காம அந்த ரூம்குள்ள போக, அந்த ரூம்குள்ள யார் இருக்கா, அங்க போனா என்ன ஆகும் அப்படின்றது அவனுக்கு தெரியாது. ஸோ அதனாலேயே அதை தெரியாமலே அவன் உள்ள போக, இங்க தம்பியை பிடிச்சி கதறி கதறி அழுதுகிட்டு அந்த வீட்டு வேலைக்காரி கிட்ட வாங்க உதவி பண்ணுங்க, தயவு செஞ்சு என் தம்பியை காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இவளே அந்த ஆண்டனியோடைய கூட்டுக்களவாணி தான், என்ன காப்பாத்தினதே அவருதாமா, என்னாலாம் எதுவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுன்னு மாடிக்கு போக, இதை கேட்ட தாலாக்கு சம கடுப்பு. அவ கோவத்தை அவளால கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த கன் எடுத்து நேரா போயிட்டு முதல்ல அந்த வேலைக்காரியை சுட்டு சாகடிக்க, அடுத்து நேரா இறங்கி தன்னுடைய அம்மாவுடைய அறையை ஓபன் பண்ணி பாக்குறா. அப்படி ஓபன் பண்ணி பார்க்கும்போது உள்ள அப்படியே ரத்தம் செதறி போய் கிடக்குது. ஆனா யாருமே ஆளையே காணோம். என்னன்னு பார்த்தா ரெஸ்ட் ரூம்குள்ள நம்ம தாலாவுடைய அம்மா அந்த ஆண்டனியோவை நார் நாரா கிழிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து பயந்து போன நம்ம தாலா நேரா வந்து தம்பியை தூக்கிக்கிட்டு அந்த வீட்டை விட்டே வெளியில வர, அப்ப அப்படியே உள்ள கட் பண்ணி தாலாவுடைய அம்மாவை தான் காட்டுறாங்க. அவனை சாப்பிட்டு முடிச்ச உடனே மறுபடியும் நம்ம தாலாவுடைய அம்மா அந்த கருப்பு கலர் பறவையை வந்து வாமிட் பண்றாங்க. ஸோ இப்படி ஒரு கோரமான காட்சி உள்ள நடக்க, வெளியில பாவம் தம்பியை தூக்க முடியாம நம்ம தாலா தூக்கிக்கிட்டு வெளியில வர, ஒன்னும் இல்ல, அக்கா இருக்கேன் அக்கா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 ஸ்டெப் தான் அந்த இடத்துலயே பரிதாபமா தாலாவுடைய தம்பி இறந்து போக கட் பண்ணா கதறி கதறி நம்ம தாலா அழுதுட்டு இருக்கா. பட் இருந்தாலும் அவளுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த ஃபேரி லேடி சொல்லிட்டு போனா இல்லையா, உனக்கு ஒரு உதவி கண்டிப்பா தேவைப்படும், அப்ப நீயா வந்து என்ன பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தன்னுடைய தம்பியோடைய உயிரையாச்சும் காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த ஃபேரி இருக்கக்கூடிய கோட்டைக்கு போறா. அந்த ஃபேரியை பார்த்து அவ முன்னாடி மண்டிட்டு தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணு, எல்லாத்தையும் மறுபடியும் மாத்து, என் தம்பி என் அம்மா எல்லாத்தையும் எனக்கு பழைய மாதிரி மறுபடியும் கொடு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கதறி கதறி அழுவ. அப்ப அந்த இடத்துல அந்த ஃபேரி கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாமே நடக்கும், ஆனா அதுக்கு முன்னாடி நீ இதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கைகள்ல நல்லா க்ளோ ஆயிட்டு இருக்க மாதிரியான ஒரு பழத்தை எடுத்துட்டு வந்து நீட்றா. அதை பார்த்த உடனே நம்ம தாலாக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்படியே எழுந்துச்சு நின்னு, இல்ல நீ என்னை ஏமாத்துற, உன் வலையில விழ வைக்க பாக்குற, நான் மறுபடியும் ஏமாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான ஒரு முடிவெடுத்து இந்த ஃபேரியுடைய வலையில விழாம அந்த இடத்த விட்டே நம்ம தாலா ஓடி போக அந்த ஒரு இடத்துல இந்த ஃபேரியுடைய உண்மையான உருவத்தை நமக்கு காட்டுறாங்க. அழகான ஒரு சின்ன முகமா இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு கோரமான ஒரு கிழவி மாதிரியான ஒரு முகம். இப்படி தான் பிளான் பண்ணது நடக்கலன்னு சொல்லிட்டு சம கோவமா அதை கத்த இப்ப கட் பண்ணா மறுபடியும் நேரா வீட்டுக்கு தான் ஓடி வரா. அப்படி ஓடி வரும்போது வெளியில தம்பியை விட்டுட்டு வந்திருப்பா. அந்த தம்பியை இப்ப இங்க காணோம். ஒருவேளை தம்பியா நடந்து போயிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமா நம்ம தாலா இப்ப வீட்டுக்குள்ள போய் பார்த்தா அப்படியே கண்கள்லாம் கலங்கி போய் அப்படியே முட்டி போட்டு கதறி கதறி அழுவுறா. என்னன்னு பார்த்தா அவருடைய தம்பியோட தலை மட்டும் தனியா கிடக்குது, மீதி எல்லாத்தையுமே வந்து அவங்க அம்மா தின்னுட்டாங்க போல இருக்கு. இப்படி உட்காந்து அழுதுட்டே இருக்க அப்போ ஒரு பக்கம் அந்த ஃபேரி கரெக்டா வந்து நிக்கிறா, இன்னொரு பக்கம் அவங்க அம்மா வெறி பிடிச்ச மாதிரி நிக்க அந்த ஃபேரி ஒரு சிரிப்பு சிரிப்பா. அப்படி சிரிச்ச அடுத்த செகண்ட் தான் பொண்ணுன்னு கூட பார்க்காம இந்த அம்மா இப்ப வேட்டையாடுறதுக்காக துரத்த நம்ம தாலாவா வேகமா ஓடி போயிட்டு ஒரு ரூம்ல கதவு சாத்திக்கிறா. பின்னாடி அந்த கதவுக்கு பின்னாடியில இருந்து அவங்க அம்மா புரண்ட பாவம் இந்த குழந்தை பயந்து போயிட்டு தலைமுடியை பிச்சுக்கிட்டு கத்துறா, நிறுத்துங்க, இது எல்லாத்தையும் நிறுத்துங்க, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கத்திட்டே இருக்க. இப்ப அந்த இடத்துக்குமே அந்த ஃபேரி வரா. வந்து நீ கேளு, உனக்கு தேவையானதை கேளு, என்கிட்ட கேளு அப்படின்னு மாதிரி சொல்லும் போது இது எல்லாமே முடிஞ்சு போகணும், இது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒரு கத்து கத்துவா பாருங்க. அடுத்த செகண்டே அந்த இடத்துல இருந்து அந்த ஃபேரி காணாம போறா. அப்படியே கதவை திறந்துகிட்டு நம்ம தாலா வெளியில வந்து பார்த்தா அந்த இடத்துல அவங்க அம்மா அப்படியே விழுந்து கிடக்குறாங்க. அவங்க முதுகுல இருந்த அந்த பூச்சி வந்து பாத்தீங்கன்னா அதோடைய வேலையை முடிச்சுட்டு அவங்க உடம்புல இருந்து பறந்து போகுது. அவ்வளவுதான், அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இப்படி கண் முன்னாடியே தன்னுடைய குடும்பம் சதஞ்சு போயிருக்கிறத நம்ம தாலா இப்ப பாக்குறா. பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சியில உட்காந்துட்டே இருக்கும்போது அப்ப மறுபடியும் அந்த இடத்துக்கு அந்த ஃபேரி வருது. வந்துட்டு என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா அது கையில க்ளோ ஆயிட்டு இருக்கக்கூடிய அந்த பழத்தை கொண்டு வந்து கொடுத்து இதை சாப்பிடு, இதை சாப்பிட்டீங்கன்னா எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம தாலாவை வந்து பாத்தீங்கன்னா நம்பி அந்த பழத்தை வாங்குறா. அவ கைகள்ல அந்த பழமானது அப்படியே க்ளோ ஆயிட்டே இருக்க இந்த சீனை அப்படியே கட் பண்ணி இப்ப அடுத்த நாள் காட்டுறாங்க. இந்த வீட்டை நோக்கி தாலாவுடைய அப்பா வந்து ஒரு ஜீப்ல வந்துட்டு இருக்காரு. கூடவே ஜாப்பனீஸ் ஆள் ஒருத்தன் கூட தான் வந்துட்டு இருக்காரு. எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு சால்வ் பண்ணிட்டு இப்ப வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்காரு. ஆனா பாவம் அவருக்கு இந்த வீட்டுல நடந்த எந்த ஒரு அசம்பாவிதமும் தெரியாது. அது தெரியாமலே தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ள காலடி எடுத்து வைக்க அந்த இடத்துல மனுஷன் கதறி கதறி அழுகுறான். பையன் தலையை பார்த்துட்டு அதை எடுத்து கையில வச்சுக்கிட்டு ஐயோ தெரியாம பண்ணிட்டேனே, ஒரு அற்பமான விஷயத்துக்கு ஆசைப்பட்டு என் குடும்பத்தை விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அவர் அழுகுறாரு. அப்படியே அழுதுகிட்டே ஒரு அறைக்கு போய் பார்த்து இன்னும் கதறி கதறி அழுகுறாரு. ஆக்சுவலி அந்த அறையில தான் நம்ம தாலா இருந்தா. அங்க உள்ள அவர் என்ன பார்த்து அழுதுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு காட்சியை நமக்கு காட்டல. ஆனா பயங்கரமா ஒரு கதறி கதறி போச்சே போச்சேன்னு அழுதுட்டே இருக்கும்போது அப்போ இவர் கூட கூட்டு வந்தார் இல்லையா அந்த ஜாப்பனீஸ்காரர், அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு மனுஷன் கதறி கதறி அழுதுட்டு இருக்கான், ஆனா அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம இவர் சொல்லியிருப்பார் போல இருக்குது அவர் தங்க கட்டிகளை எங்க மறைச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நேரா போறாரு. அந்த ட்ரால வந்து பாத்தீங்கன்னா ரகசியமான ஒரு கேபினெட் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள கை விட்டு தங்க கட்டிகளை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி எடுத்துட்டு ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு போயிட்டு நேரா நம்ம ஆல்டோவை சுடுறாரு. அப்படி சுட்டதுக்கு அப்புறமா அந்த தங்கத்தை எடுத்துக்கிட்டு இந்த ஆளு வந்து இவன் பாட்டுக்கிட்டு வெளியில போக, என்னடா நடக்குதுங்க, படத்தை இப்படிலாம் முடிக்காதீங்கடா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும் போது இப்ப வரும் பாருங்க ஒரு ட்விஸ்ட். என்னன்னு பார்த்தா இந்த துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்டு மேல இருந்து நம்ம தாலா ஓடி வரா. அந்த ரூம்குள்ள தாலா இருந்திருப்பா, அந்த சூனியக்காரியோடைய வலையில விழுந்து தாலாவும் இறந்து போயிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா அதுதான் இல்ல. இப்ப தாலா வந்து தன்னுடைய அப்பாவுடைய பாடியை பார்த்துட்டு கொஞ்சம் கூட அழுவல, அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்க. அப்ப அப்படியே பக்கத்துல ஒரு பழத்தை காட்டுறாங்க, மாம்பழம் மாதிரி. அது வந்து பாத்தீங்கன்னா அழுகி போன மாம்பழம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சுருங்கி போயிருக்குது. என்னன்னு பார்த்தா நம்ம தாலா அந்த சூனியக்காரி கொடுத்த பழத்தை சாப்பிடல. அவ மனசு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்திருக்குது. அவ புரிஞ்சுக்கிட்டா அவ ஒரு சூனியக்காரின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை சாப்பிட்டா கண்டிப்பா தன்னுடைய அம்மாவோ தம்பியோ திரும்பி வரப்போறது இல்லைன்றதும் அவருக்கு தெரியும். அதனால அந்த பழத்தை அவ சாப்பிடல போல இருக்கு. அதனாலதான் இவ உயிர் தப்பிச்சிருக்கா. ஆனா அவங்க அப்பா இறந்து போனதை நினைச்சு அவ கொஞ்சம் கூட கவலைப்படல. இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நேரா அந்த வீட்டுல மெழுகுவர்த்தி ஏத்துறா, ப்ரே பண்றா. ப்ரே பண்ண முடிச்சுட்டு தான் இறந்து போன அம்மா கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறா. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அம்மா இந்த உலகத்துல எனக்கு யாரை நம்புறது நம்பக்கூடாதுன்றது தெரியல. இப்போ நான் போகக்கூடிய பயணத்துல நீங்க தான் எனக்கு ஒளியா இருந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாந்தர் விளக்கை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு இந்த குழந்தை நடந்து போறா. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியான டெப்தான மீனிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு படம். அந்த மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு கான்செப்ட் இருக்கு உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்தை கடவுள் படைச்சதுக்கு அப்புறமா ஆதாம் ஏவாள்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு பேரை வந்து அவர் உருவாக்கியிருப்பார். அப்படி உருவாக்கி இந்த காட்டில் இருக்கக்கூடிய எந்த பழத்தை வேணாலும் நீங்க சாப்பிடலாம், ஆனா அந்த மரத்துல இருக்கக்கூடிய ஒரு பழத்தை மட்டும் நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார் இல்லையா. ஆனா அங்க ஒரு சாத்தான் வந்திருக்கும். அது வந்து இவங்க ரெண்டு பேரையும் மேனிப்புலேட் பண்ணி இந்த பழத்தை சாப்பிடுங்க, இந்த பழத்தை சாப்பிட்டா நல்லா இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து ஆசையை காமிச்சு அந்த பழத்தை சாப்பிட வச்சிருக்கோம். அந்நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் நம்ம மனித இனமே வந்து பயங்கரமான பாவங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து அகப்பட்டு மாட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்க இந்த குடும்பத்துடைய அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட்டை ஏமாத்தி பல தங்க கட்டிகளை ஸ்மக்லிங் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காரு. போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த தங்க கட்டிகளை யூஸ் பண்ணி பெரிய பணக்காரர் ஆகலாம் அப்படின்ற ஒரு ஐடியால அந்த தங்கம் மேல இருந்த பேராசையில தான் குடும்பத்தை கூட பாத்துக்காம அந்த ஒரு தங்கத்தை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டாரு. இந்த வேலையில தான் அந்த ஃபேரி லேடி, அதாவது சாத்தான், அவ வந்து பழத்தை கொடுத்து ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு சாத்தான். அந்த சாத்தான் கிட்ட இந்த குடும்பம் மாட்டி அந்த குடும்பமே சரிஞ்சு போயிருக்கும். அந்த தங்கம் இந்த வீட்டுக்குள்ள வரல அப்படின்னா இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. அதனால தான் தாலா தன்னுடைய தம்பி இறந்தப்போ அம்மா இறந்தப்போ ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பா. ஆனா அவங்க அப்பா இறந்தப்போ கஷ்டப்பட்டிருக்க மாட்டா. ஏன்னா இதெல்லாம் நடந்ததே அவரால் தான். அது மட்டும் இல்லாம அந்த ஃபேரியுடைய வலையிலையும் நம்ம தாலா விடாம தப்பிச்சிட்டா. அவளுக்கு தெரிஞ்சு போச்சு அந்த ஃபேரி வந்து ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடிய ஒரு அரக்கின்னு சொல்லிட்டு. அதனால மட்டும்தான் அந்த குழந்தை மட்டும் தப்பிக்கிறா. இதை கான்செப்டா வச்சுக்கிட்டு தான் இந்த படத்தையும் முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஆமாவா இல்லையா, இந்த படத்துடைய ஃபீல் எப்படி இருந்தது, வித்தியாசமா இருந்ததா இல்லையா, இது எல்லாத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆச்சுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.